Kishan கரெக்டாக சொல்லுவார், உங்கள் லவ் லைஃப்க்கு ரொம்ப ரிலேட்டபிளான ஒரு படம். சாரனுக்கு ஈக்குவலாக உழைச்சிருக்காரு, கஷ்டப்பட்டு இருக்காருன்னா அது கிஷன் தான். அண்ட் ஹர்ஷத் பற்றி நான் செப்பரேட்டாக சொல்ல தேவையே இல்லை. I think he's already getting all the love. உங்கள் talent, it will take you somewhere else, something bigger and something better. எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் சிவாத்மிகா. நான் aaromaleyல அஞ்சலி என்ற ஒரு கேரக்டரில் நடிச்சிருக்கேன். ஆஹ் இந்த படம் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா ஒரு கதை அவ்வளோ பிடிச்சி இந்த படம் பண்ணணுன்னு ஒரு ஒரு ஆசையோடு நான் வந்து பண்ண ஆக்ட் பண்ண ஒரு ஃபிலிம். எல்லாரும் கண்டிப்பாக நவம்பர் செவன் தியேட்டர்ஸ்க்கு போய் பாருங்கள். ரொம்ப ரிலேட்டபிளாக இருக்கும். ரொம்ப லைக் கிஷன் கரெக்டாக சொல்லுவார், உங்கள் லவ் லைஃப்க்கு ரொம்ப ரிலேட்டிவான ரிலேட்டபிளான ஒரு படம். குவிக்காக எங்கள் க்ரூக்கு காஸ்ட்டுக்கு ஒரு thanks சொல்லிடுறேன். சாரா, ரொம்ப ரொம்ப நன்றி. நான் எவ்வளோ டார்ச்சர் பண்ணாலும் என்னை என்னை பேர் பண்ணிக்கிட்டு எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு, அஞ்சலியாக என்னை பர்ஃபார்ம் பண்ண வச்சதுக்கு. Aditi ma'am, thank you so much. Day ஒன்லேருந்து you been so supportive. I think நீங்கள் எப்போவுமே அனுப்புகிற மெசேஜஸ், ஃபோன் கால்ஸ், நீங்கள் கொடுக்குற support has really really made me feel like okay, இந்த படத்தோட நமக்கு நல்ல சான்சஸ் வரும், நம்ம ஒரு ஒரு இடத்துக்கு போவோன்னு அஹ், ஒரு சப்போர்ட் நீங்கள் கொடுத்தீங்க. Thank you. Vinod sir, ரொம்ப ரொம்ப நன்றி அஹ், இந்த படத்தை பிலீவ் பண்ணதுக்கு அண்ட் என்ன காஸ்ட் பண்ணதுக்கு. Quickly, our entire cast and crew, thank you so much. To the boys who've always given me princess treatment, Ram, Ani, thank you. Again the same words. நான் எவ்வளோ டார்ச்சர் பண்ணாலும் என்னை அவ்வளோ நல்லா பார்த்துக்கிட்டீங்க. Thank you. Gautham, நாளைக்கு யார் நான் நல்லா இருக்கேன்னு சொன்னாலும் அது உங்களுக்கு மட்டும்தான் கிரெடிட். இந்த படத்தை அவ்வளோ அழகாக எடுத்திருக்கீங்க. அண்ட் சின்ன பட்ஜெட் படமானாலும் உங்கள் விஷுவல்ஸ்னால அவ்வளோ நல்லா இருக்கு. I hope இந்த படத்தோட you'll reach great heights. Ashwin, Yashwanth, to the entire direction department, camera department, thank you boys. Nava, ரொம்ப ரொம்ப நன்றி இவ்வளோ நல்ல ஸ்டைல் பண்ணதுக்கு. சித்து சார், உங்கள் மியூசிக் எங்கள் படத்துக்கு ஒரு life. So thank you for doing such a fantastic job. Namrata, Sandhya, இவங்க ரெண்டு பேரும் நான் ப்ரொமோஷன்ஸில் தான் மீட் பண்ணேன். But you both are so sweet. I wish we had the chance to work together, but maybe next time. It's been a pleasure meeting you both. And now to the main boys. Kishan, உங்கள் dedication, I hope you get all the success you deserve. ஏன்னா இந்த படத்தில் ஒருத்தர் சாரனுக்கு ஈக்குவலாக உழைச்சிருக்காரு, கஷ்டப்பட்டு இருக்காருன்னா அது கிஷன் தான். So you're an incredible talent, Kishen. I hope this film gives you all the success and uh, All the light in the world that you deserve. And Harshad பற்றி நான் செப்பரேட்டாக சொல்ல தேவையே இல்லை. I think he's already getting all the love. ஆனால் நீங்கள் இன்னும் வேற ஒரு இடத்துக்கு போகணும். அதுக்கான ஹார்ட் ஒர்க் நீங்கள் பண்ணிட்டு தான் இருக்கீங்க. இதை மீறி உங்கள் talent, it will take you somewhere else, not just as what we have seen you till date, but something bigger and something better. <laughs> Thank you, thank you, boys. I just want to add this. இவ்வளோ சேஃபாக, இவ்வளோ சப்போர்ட்டடாக, எஸ், என்னோட ப்ரீவியஸ் ஃபிலிம்ஸில் கூட I've had the opportunity to work with great teams, but என்னோட ஏஜ் குரூப்பில் எனக்கு கிடைச்ச ஃப்ரெண்ட்ஸ்னு சொல்லலாம். And you guys make me feel safe, supported and seen. Thank you so much. I love you guys. Please November seventh Aaromaley வந்து தியேட்டர்ஸில் பாருங்கள். It's a nice film. I hope you all will like it. Thank you.